இருந்தது. எல்லா விலைவாசியும் உங்களுக்கு தெரியும். அப்போ மாத்திரம் என்ன ஆயில் விலை கம்மியாக அதிகமாக கூட அதிகம் கம்மியாக.
புதுச்சேரியில் அரசுக்கு சொந்தமான மின்துறையை பாதுகாக்கவும் பொதுமக்களிடம் அதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக ஒரு நாள் கருத்தரங்கம் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி அரசுக்கும் பொதுமக்களுக்கும் சொந்தமான மின்துறையை தனியாரிடம் தாரை வார்க்க புதுச்சேரியை ஆளும் அரசு முனைப்பு காட்டி வருவது பொதுமக்கள் மத்தியில், துறையில் பணிபுரிகின்ற பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. மத்தியில் ஆளும் பிஜேபி அரசானது வருவாய் வரக்கூடிய அனைத்து துறைகளையும் தனியாருக்கு தாரை வார்த்து வருகிறது. புதுச்சேரி மின்துறையை தனியார் நிறுவனத்திடம் கொடுக்க கடந்த மூன்று ஆண்டுகளாக சட்டத்திற்கு புறம்பாக டெண்டர் கால நீடிப்பு செய்து வருகிறது. தன் விவசாய விளை நிலங்களையும் வளங்களையும் கொள்ளையடிக்க பெரும் நாசகார திட்டத்தோடு அதானிக்கு சொந்தமான நிறுவனம் அதானி எலக்ட்ரிசிட்டி புதுச்சேரி லிமிடெட் இங்குள்ள அரசியல்வாதிகளையும் மற்றும் ஆட்சியாளர்களையும் பயன்படுத்தி கபளீகரம் செய்ய உள்ளதை இங்குள்ள மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள் என்று கருத்தரங்கில் வலியுறுத்தப்பட்டது. புதுச்சேரி அரசுக்கு சொந்தமான மின்துறையை பாதுகாக்கவும் பொதுமக்களிடம் அதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக தேசிய ஒருங்கிணைப்பு குழுவில் National Coordination Committee of Electricity Employees and Engineers இணைந்துள்ள தமிழக மின்சார வாரிய தொழிற்சங்கங்களின் தலைவர்கள் பங்கு கொண்டு புதுச்சேரி மின்துறையை பாதுகாப்போம் என்கிற தலைப்பில் மாபெரும் விழிப்புணர்வு கருத்தரங்கம் செப்டம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை புதுச்சேரி அரசு ஊழியர்கள் சங்கங்களின் சம்மேளன அலுவலகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மின்துறையை பாதுகாக்க நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் கருத்தரங்கு கூடத்தில் வலியுறுத்தப்பட்டது. நடைபெற்ற கருத்தரங்கு நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பு குழுவில் இணைந்துள்ள தமிழ்நாடு மின்சார வாரிய தொழிற்சங்க தலைவர்கள் தோழர்கள் சர நாராயணனி, பொறியாளர் கழகம் சேக்கிழார், பொதுச் செயலாளர் மூர்த்தி, பொதுச் செயலாளர் டாக்டர் ச சம்பத், பொறியாளர் சங்கம் ஜெய்சங்கர், பொதுச் செயலாளர் தோழர் கண்ணன் தலைவர் மற்றும் தோழர் அருள் செல்வம் பொதுச் செயலாளர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் கருத்தரங்க நிகழ்வினை புதுச்சேரி மின்துறை தனியார் மைய எதிர்ப்பு போராட்டக் குழுவின் தலைவர் இன்ஜினியர் we Thanikasalam அவர்கள் தலைமை தாங்கி நடத்தினார். தனியார் மைய எதிர்ப்பு போராட்ட குழுவின் பொதுச் செயலாளர் தோழர் வேல்முருகன் முன்னிலை வகித்தார். தனியார் மைய எதிர்ப்பு போராட்ட குழுவின் ஆலோசகர் தோழர் ராமசாமி மற்றும் புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளன கௌரவ தலைவர் தோழர் எம் பிரேமதாசன், புதுச்சேரி அரசு ஊழியர்கள் ஐக்கிய பேரவை மாநில செயலாளர் தோழர் மணித் கோவிந்தராசு உட்பட பல அரசு ஊழியர் அமைப்புகள் மற்றும் தலைவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மின்துறை பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் தனியார் மைய கார்ப்பரேஷன் மைய எதிர்ப்பு போராட்ட குழுவில் இணைந்துள்ள சங்கங்களின் பொறுப்பாளர்கள் engineer T Thanigaivelan, P Uthiradam, G Ravichandran, Bharathkumar, Thirumurthy, Murugan, Saravanan, Murugan மற்றும் கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கருத்தரங்க நிகழ்வின் இறுதியில் பொருளாளர் தோழர் செந்தில்குமார் நன்றியுரை ஆற்றினார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
ஓட்டிட்டு தாக்கி இல்லையா? இதுவரை அந்த மின்சார சட்ட திருத்த மசோதா நிறைவேறாமல் இருப்பதற்கு காரணம் ஆட்சி மாறியதால் ஆட்சிக்கு முழு அதிகாரம் இல்லாத இந்த நிலையில் புதுச்சேரி போயிருக்கணும். நீங்கள் அடுத்த ஆட்சி வருகிற வரை அல்லது எலெக்ஷன் நடந்து ஆட்சி மாற்றங்கள் வருகிற வரை நீங்கள் தொடர்ந்து இந்த நிலையினை வேகமாக கையில் எடுக்கிற பொழுது இது அடுத்த புது அரசு அமைகிற நிலைக்கு வருகிற பொழுது உங்களுடைய நெகோசியேஷன்.
மூணு மணிக்கு தான் பார்த்தோம், இன்னைக்கு வந்துட்டோம். நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி உங்களுக்கு எந்த சூழல் நீங்க எடுக்கிற எல்லா போராட்ட குணங்களுக்கும் நாங்க கூட இருப்போம். அவங்க சொல்ற மாதிரி தான் பணம் தெரியும். பணம் வந்து பாருங்க, எங்க எங்க முன்னோர்கள் நிறைய சேர்த்து வச்சுட்டு போயிருக்கிறாங்க. யாரு தொழிலாளர்கிட்ட இருந்து மூணு ரூபாயில இருந்து நூறு ரூபாய் வாங்கி வாங்கி வச்சிருக்காங்க. அது எந்த தொழிலாளிக்கு வேணா பயன்படலாம். அதனால பைனான்ஸ் பத்திலாம் கவலைப்படாதீங்க. எங்களால முடிஞ்ச உதவிகளை கொடுப்போம், உங்க கூடவே இருப்போம். என்னடா உங்ககிட்ட விட்டுட்டு போறோம்னு நினைக்காதீங்க. நீங்க தான் பேஸ்ல இருக்கீங்க. நீங்க எடுக்கிற எல்லா முயற்சிக்கும் எங்க அனுபவம் இருக்கு. நான் சொன்ன மாதிரி தான் எங்களுடைய போராட்ட குணங்கள்லாம் அது பழமையாயிடுச்சு, மாறிடுச்சு. இப்ப புதுமையா இருக்கு. ஒரு வாட்ஸ்அப்ல போட்டீங்கன்னா அங்கங்க சுவிட்சில் கை வச்சு நிற்பாங்க. நான் ஏதாவது ஒன்று சொல்லி என்ன போகும்போதே போலீஸ் பிடிச்சிடக்கூடாதுங்கிறதுனால உங்கள்கிட்ட அதிகமா நான் விவரமா சொல்றதுல இருக்கிறேன். உங்களுக்கு தெரியும் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு, உங்களை காப்பாற்றுறதுக்கு உங்க கூட நாங்க இருப்போம். எங்களுக்கு வரும்போது நீங்க வர போறீங்க. இது ஒண்ணுமே இல்லை. ஊராம்புள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தானா வளர்ப்பான். நீங்க ஊராம்புள்ள இல்லை, எங்க அண்ணன் தம்பி. நான் எனக்கு ஒரு பிரச்சனை நீங்க வர போறீங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இந்தியாவே வரும். நீங்க நல்லா தெரிஞ்சுங்க. இப்ப இங்க வந்திருக்கிற தொழிலாளர் தோழர்கள் வந்து அகில இந்திய நான் ஒரு நாற்பது ஆண்டுக்கு பிறகு எங்க தொழிற்சங்கத்துக்கு அகில இந்திய தலைவர் கொடுத்தாங்க. கடந்த ஒன்னே முக்கால் வருஷமா நான் அகில இந்தியத்துல தலைவரா இருக்கிறேன். நீ சொன்னா போதும் வந்துருவாங்க. எந்த வடிவமா இருந்தாலும் சரிதான், அது கேரளாவா இருக்கட்டும் ஆந்திராவா இருக்கட்டும், எந்த முறையா இருந்தாலும் உங்களை உங்களுடைய இந்த இடத்துல இருந்து இந்த நிலையில இருந்து அடுத்த நிலை கொண்டு போறது எங்க பொறுப்புன்னு சொல்லிக்கிறோம். உங்களுடைய முயற்சி இருக்கணும். எங்களுடைய கூட்டு முயற்சியில நாம எல்லாரும் நல்லா இருக்கலாம், நீங்களும் நல்லா இருக்கலாம்னு சொல்லி ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சண்டிகர்ல ஏன் வந்து ரெண்டு விஷயங்கள் பார்க்கணும். இப்போ சமீபத்தில் நடந்த விஷயம், சண்டிகாரை உத்தரப்பிரதேசத்தை குறிவைத்தது மத்திய அரசு. சண்டிகார் ஏன் குறிவைச்சுன்னா யூனியன் பிரதேசம் உங்களை மாதிரியே ஜாயிண்ட் ஆக்ஷன் ரெகுலேட்டரி கமிட்டி நிறைய பேர் தான் அண்ணா அஞ்சு மணி நேரம் நேரம் நான் பேசுவேன். அது போதும், மற்ற போராட்டங்கள் நம்ம மாறலாம். ஏன்னா இதோட இன்டென்சிவ் தெரியல அப்படின்னு சொன்னா நம்ம மக்கள்கிட்ட போய் அதை சொல்ல முடியாது. நாம் என்ன என்பதனுடைய அடிப்படையான விஷயங்களை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்றால் இதை மக்கள்கிட்ட எப்படி போய் சொல்றது? நான் எப்படி போய் வந்து மக்களை திரட்டுறது? எப்படி நான் என்னுடைய சக தோழர்களுக்கு நான் சொல்றது? அதனால போராடுவோம் போராடுவோம் ஏன் போராடுவோம் என்பதை அடித்தளமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயங்கள் வந்து இங்கே பகிரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, சண்டிகரில் ஐநூறு எம்ப்ளாயி இருக்கான், பர்மனன்ட் எம்ப்ளாயி, ஆயிரம் பேர் கான்ட்ராக்ட் லேபர் இருக்கான். முதல்ல சின்னதே அங்கேதான் இருக்கோம், நம்ம வந்து ஆள்றோம் யூனியன் பிரதேசம் அதை முடிவுக்கு கொண்டு வருவது பொழுது அங்கே மக்களுடைய ஆதரவை திரட்டவில்லை. அவர்கள் அவர்கள் மட்டுமே போராடினார்கள், மற்றவர்கள் எல்லாம் பார்த்துக் கொள்வார்கள், என்சிசி ட்ரிபிள் ஒய் பார்த்துக் கொள்ளும், மற்றவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்ற காரணத்தினால் ஓவர் நைட்ல, அதுவும் குஜராத் கம்பெனி தான் சார், அதுவும் குஜராத் கம்பெனி ஓவர் நைட்ல எடுத்துட்டான், ஓவர் நைட்ல எடுத்துட்டான். அங்கே நடந்த தவறு மக்களை திரட்டி இது உங்களுக்கான அழிவு பாதை நோக்கி கொண்டு செல்ல போகிறது, இலவச மின்சாரம் ரத்தாக போகிறது, மின் கட்டணம் உயரப் போகிறது, எதிர்காலம் இருண்ட காலமாக மாறிவிடும் என்பதை மக்களிடம் உணர்த்தினால் ஒழிய அவர்கள் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. மக்கள் சப்போர்ட் இல்லாத எந்த ஒரு போராட்டமும், எந்த ஒரு அரசியல் இது எந்த ஒரு அரசு ஊழியருடைய போராட்டமும் வெற்றி பெற்றதாக சரித்திரமே இல்லை. போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனைகள் ஏன் வெற்றி பெற முடியவில்லை என்றால் மக்கள் அங்கே சப்போர்ட் பண்ணல. இது போக்குவரத்து இல்ல, இது வந்து பிஎஸ்என்எல் இல்ல பிரிச்சு கொடுத்துட்டு போறதுக்கு, இது வாழ்வாதாரம், உங்களுடைய வாழ்வாதாரம் போயிடும் அப்படிங்கிறத அவன்கிட்ட நம்ம எஜுகேட் பண்ணணும். சண்டிகர்ல அது நடக்கல, முடிஞ்சு போச்சு சண்டிகரோட கதை. இன்னொன்னு நடந்தது தெரியுமா? ஒருத்தர் கேட்டாரு, அந்த வெல்ஃபேருக்கு குறையாம கொடுக்கணும் சார். அதுல இன்னொரு சட்டத்துல இன்னொரு விஷயம் இருக்கு. நீங்க என்னைக்கு கம்பெனி அவர் அதான் எடுத்தாரோ அன்னைக்கு அதே ஏஇ, அதே போர்மேன், அதே ஏஇ எல்லாம் கொடுக்கணும். டிரான்சிட் பீரியட்னு ஒன்று இருக்கு. தமிழ்நாட்டில் நாங்க இன்னும் ஏழு வருஷமா தேடுறோம், அந்த டிரான்சிட் பீரியட் முடிஞ்சுதான் முடியலன்னு எங்களுக்கே தெரியல இன்னும். ஆனா முடிஞ்சு போச்சு அவங்க அவங்க டிரான்சிட் பீரியட்னு ஒன்று சொல்றாங்க, எவ்வளவு நாள்லாம் டிசைட் இது பண்ணல, டிசைட் பண்ணல. அந்த டிரான்சிட் பீரியட் வரைக்கும் அந்த சம்பளம் இருக்கணும், அதே பதவி இருக்கணும். டிரான்சிட் பீரியட் பிறகு எடுத்த கம்பெனி என்ன வேணாலும் முடிவு பண்ணிக்கலாம். ஒரே மாசம் சண்டிகர்ல கோர்ட்டுக்கு போயிட்டான் குஜராத் கம்பெனி, நான் இவரை சம்பளம் கொடுக்க முடியாது, இவருக்கு அந்த பதவியை கொடுக்க முடியாது. ஏன்? டிரான்சிட் பீரியட் என்ன பொறுத்த வரைக்கும் முப்பது நாள்ல முடிஞ்சு போச்சு, it's Khan. எடுக்கிற அன்னைக்கு அதே பலன் தான் கையெழுத்து போட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் இன்க்ரிமெண்ட் வேணாலும் தரணுமா? ஒரு மாதம் டிரான்சிட் பீரியட்ல கோர்ட்டு போனான்னா கோர்ட்டு சட்டத்தின்படி தான் செயல்படும், ஒண்ணும் பண்ண முடியாது. இதெல்லாம் ஏமாத்துற வேலை. அதே வெல்ஃபேர் கொடுக்குறேன், அதே எல்லாமும் அப்படியே இருக்கும் டிரான்சிட் பீரியட் வரைக்கும் தான். எல்லாம் கவர்மெண்டா இருக்கிற வரைக்கும் தான் போராட முடியும். அன்னைக்கு சட்டம் கூட, தொழிலாளர் சட்டங்கள் கூட அன்றைக்கு மாறுபடும், தொழிலாளர் சட்டங்கள் கூட அன்றைக்கு மாறுபடும். நீதிமன்றத்தை நாம் கதவை தட்டுவது கூட அன்றைக்கு வேறு விதமாக தட்ட வேண்டிய விஷயங்கள் இருக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த ரைட்ஸ், இந்த தொழிற்சங்க உரிமைகள் ரைட்ஸ் எல்லாம் அன்றைக்கு இருக்குமான்னு தெரியாது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.
அதை தாண்டி அப்புறம் ஊபிக்கு வந்தான். ஊபியில வந்து வாரணாசி ஆக்ராவை வச்சுக்கிட்டு அங்கே ஊபிக்கு போயிருந்தேன். வாரணாசி ஆக்ரா ஐம்பத்தி ரெண்டு மாவட்டம். அங்கே ஒடிசா மாடல் ஒரு மாடல் கொண்டு வந்தான். ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டி. நீங்க ஃபார்ட்டி நைன் ஃபிஃப்டி ஒன் சொல்றீங்கல்ல, அது ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டி. முதல்ல அது வந்து இதுக்காக செய்யலாம். அதாவது ஐம்பது பர்சன்ட் தனியார் கொடுக்குறோம், ஐம்பது பர்சன்டேஜ் கவர்மெண்ட் இருக்கும். எம்டி அவன் ஆளு, இது இவர் வந்து சேர்மன் வந்து கவர்மெண்ட் ஆளு. எம்டி சொல்றதை கேட்பானா, அந்த மாதிரி சொல்றதை கேட்பானா? எம்டி தான் இங்க அதானி மாதிரி ஒரு இருந்தாங்கன்னா எம்டி சொல்றதான் கேட்கணும். இது வந்து சக்சஸ்ஃபுல்லான ஊபி ஃபுல்லா அதை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. கும்பமேளா வந்தது, அதனால் தள்ளி போனது. மீண்டும் அங்கே தொடர் போராட்டம், மக்களோடு சேர்ந்து போராடுகிறார்கள் ஊபி பொறியாளர்களும் தொழிலாளர்களும். அதனால் அங்கே இன்னும் தள்ளி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அங்கே வேறு மாதிரியான மாடல், ஒடிசா மாடல், அங்கே குஜராத் மாடல், இங்கே அதானி மாடல். ஆக இது தமிழ்நாட்டில் என்ன மாடல்? ஆக இது நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு சவால். நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அதே நேரத்தில் இந்த மக்களையும் மக்களுடைய எதிர்காலத்தையும் காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருப்பதால் தயவு செய்து இதை மக்களுடைய போராட்டமாக மாற்றுங்கள். தெருக்களில் எல்லா முனைகளிலும் போராடுவதற்கு தயாராகுங்கள். ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லணும். நான் பதினோராவது படிச்சுட்டு மொழி எனக்கு ஒரு கவிதை ஆங்கிலத்தில் ஞாபகத்து வருது. அந்த கவிதையில சொல்றாங்க, கேசில் அப்படிங்கிற கவிதையில சொல்லுவார் அவரு கடைசியா எல்லா கதவையும் அதாவது அவர் எழுதுவார் அந்த கவிஞர், they have sold for gold, they have no arms to fight against. அவர்கள் பணத்திற்காக விற்கப்பட்டார்கள், அவர்கள் எதிர்த்து போராட அவர்களிடம் எந்த ஆயுதங்களும் இல்லை. இன்றைக்கு அரசியல்வாதிகள் பணத்திற்காக விற்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் எதிர்த்து போராடுவதற்கு நம்மிடம் ஒரே ஒரு ஆயுதம் இருக்கிற நண்பர்களே, அது நீங்களும் நானும், அது நீங்களும் மக்களும், அது நாம் அனைவரும் சேர்ந்தே அதை என்னவென்று காட்டுவோம். மோதி பார்க்க அலைகள் சொன்னது, முட்டி பார்க்க விதைகள் சொன்னது, தட்டி பார்க்க காற்று சொல்கிறது சொல்கிறது. வெற்றி பெறும் வரை போராடுவதற்கு இந்த அரங்கம் சொல்கிறது. ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.